கொன்றை வேந்தன். கொன்றை வேந்தன் எழுதியவர் ஔவையார். கொன்றைவேந்தன் வருக்கம் பாடல்கள். ஒன்று. உயிர் வருக்கம் பதின்மூன்று. இரண்டு. கரக வருக்கம் பன்னிரண்டு. மூன்று. சகர வருக்கம் பதினொன்று. நான்கு. தகர வருக்கம் பதினொன்று. ஐந்து. நகர வருக்கம் பதினொன்று. ஆறு. பகர வருக்கம் பதினொன்று. ஏழு. மகர வருக்கம் பதினொன்று. எட்டு. வரக வருக்கம் பதினொன்று. மொத்தம் தொண்ணூற்று ஒன்று. கொன்றைவேந்தன் உயிர் வருக்கம். ஒன்று. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். கருத்து: தாயும் தந்தையும் கண்கண்ட கடவுள். இரண்டு. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கருத்து: கோவிலுக்குச் சென்று கடவுளை வணங்குவது மிக்க நல்லது. மூன்று. இல்லறம் அல்லறு நல்லறம் அன்று. கருத்து: மனைவியோடு கூடிச் செய்யும் அறமே சிறப்புடையதாகும். நான்கு. ஈயார் தேட்டைத் தீயார் கொல்வர். கருத்து: ஈக்கள் தேன் கூட்டில் சேமித்து வைத்த தேனைக் கையில் தீப்பந்தம் ஏத்தி அபகரித்துக் கொள்வர். ஐந்து. உண்டி சுருக்குதல் பெண்டிர்க் கழகு. கருத்து: மிதமாக உண்பது வயிற்றுக்கு நல்லது. ஆறு. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். கருத்து: ஒருவன் தன் ஊராருடன் பகை கொண்டால் அவன் வமிசத்தோடு அழிந்து விடுவான். ஏழு. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கருத்து: கணக்கும் இலக்கணமும் மக்களுக்குக் கண் என்றும் சொல்லத் தகும். எட்டு. ஏவா மக்கள் மூவா மருந்து. கருத்து: பெற்றோர்கள் குறிப்பறிந்து நடக்கின்ற பிள்ளைகள் மிகச் சிறந்தவராவார்கள். ஒன்பது. ஐயம் புகினும் செய்வன செய். கருத்து: பிச்சை எடுத்துப் பிழைத்தாலும் நீ உன் கடமைகளைச் செய்வாயாக.
பத்து. ஒருவனைப் பற்றி ஓரகத்து இரு. கருத்து: தகுதியான ஒருவனைத் துணையாகக் கொண்டு நீ ஓரிடத்தில் வாசஞ் செய்வாய். பதினொன்று. ஓதலின் நன்றே வேதியர்க்கு ஒழுக்கம். கருத்து: வேதியர்க்கு வேதத்தைக் காட்டிலும் ஒழுக்கம் சிறந்ததாகும். பன்னிரண்டு. அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு. கருத்து: ஒருவன் பொறாமைச் சொற்களைப் பேசுதல் அவன் செல்வத்திற்கு அழிவைத் தருவதாகும். பதிமூன்று. அக்கமும் காசும் சிக்கனத் தேடு. கருத்து: தானியத்தையும் திரவியத்தையும் நீ உறுதியாகத் தேடுவாய்.